வெயில்ல கடந்தா வாட்ரு, எப்பவும் வேணாம் குவாட்ரு. ஆமா, இப்போதைக்கு இன்னும் ஹைலைட்டான மேட்ரு அதானே கேக்குறீங்க. அண்ணாத்த பெரிய கிளாஸ்ல ஒரு டீ எட்டுன்னு வா. ஒரு ஊர்ல ஒரு கரியான், அதோட கதை சரியா அப்படின்ட்டு கதையோட பார்ட்டும் ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம Manmohan Singh க்கு சம்மன் கொடுத்தாங்கப்பா, வந்து விசாரணைக்கு ஆஜராக சொல்லி. நாம போங்க. உடனே நம்ம Manmohan Singh என்ன சொன்னாரு, எதா இருந்தாலும் நான் சந்திப்பேன், நான் ரொம்ப நல்லவன் தெரியுமா உங்களுக்கு, உள்ளாய் ஊர வெள்ள சிரிக்கிறேன் அப்படின்னு பாட்டுலாம் பாடின்னு இருந்தாரு. என்ன இருந்தாலும் நாங்களாம் இருக்கிறோம், நீ என்னத்துக்கு மெர்சல் ஆகுற அப்படின்னு சோனியா காந்தி என்ன பண்ணிட்டாங்கோ, தார்மீக ஆதரவு தெரிவிச்சு நடைப்பயணம்லாம் மேற்கொண்டாங்கப்பா. நான் கூட நினைச்சேன் ரொம்ப கிலோமீட்டர் நடந்து போயிருப்பாங்களோ அப்படின்ட்டு. மேட்ரு என்ன தெரியுங்களா, Manmohan Singh ஆபீஸ்ல இருந்து அவர் வீடு வரைக்கும் ஆறு கிலோமீட்டர் வரைக்கும் நடந்து போய்க்கிறாங்க. எது எப்படியும் நிலகரினாக்கா தோண்ட தானே செய்வாங்க காங்கிரஸ்காரவங்க. அது என்னவும் தெரியலங்க. உள்ளாட்சி தேர்தலா இருந்தாலும் சரி, இந்த ஸ்ரீரங்கம் இடைத்தேர்தலா இருந்தாலும் சரி, இந்த பாஜகவும் அதிமுகவும் இருக்கிறாங்க பாத்தீங்களா, என்னமா சண்டை போட்டுக்கிறாங்க. இந்த பாட்ஷா பாட்டுல ரஜினி ரகுவரன் சண்டை போட்டுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி அடிச்சுக்கிறாங்க. இதே அப்படியே பார்லிமெண்ட்ல பார்க்க சொல்ல முஸ்தப்பா முஸ்தப்பா அப்படின்னு தோல் மேல கை போட்டுன்னு காதல் தேசம் வினித்தும் அப்பாஸ் மாதிரி போறாங்கப்பா. என்ன போங்க, இவங்க மாத்தி அவங்க அறிக்கை விடுறாங்க, அவங்க மாத்தி அவங்க அறிக்கை விடுறாங்க. ஏய் நான் யார் தெரியுமா அப்படின்ட்டு நாலஞ்சு பேர் ஊடாலெல்லாம் பூந்தாலும் அதையும் சமாளிக்கிறாங்க. என்ன இருந்தாலும் அதுல ஒரு மேட்ரு என்ன கவனிச்சிங்களா, எதா இருந்தாலும் மத்திய அரசுக்கு ஆதரவாவே பேசினுக்கிறாங்க அம்மா. நான் வைப்போங்க, எனக்கு என்னமோ இதுல இஸ்கு இஸ்கு அப்படின்னு தான் கேக்குது. உங்களுக்கு ஏதாச்சும் இஸ்கு இஸ்கு அப்படின்னு கேக்குதா? போலீஸ பீச்ல பாத்துருப்போம், பார்க்ல பாத்துருப்போம், ஏன் போலீஸ் ஸ்டேஷன்ல கூட பாத்துருப்போம். ஆனா whatsapp ல ஆடியோ வழியா கேட்டுக்கிறியா? ஊறி ஊறி பேசுனதெல்லாம் நல்லா நீ கேட்டுக்கிறியா? அது ஏன் கேக்குறியா? நம்ம போலீஸ்கார அண்ணாத்த என்ன பண்ணிட்டாரு, இன்னொரு லேடி போலீஸ்ட்டு அப்படியே ஊறி ஊறி ஆடியோலாம் பேசிக்கிறாரு. அவர் வீடு நான் நான் அவ்வளோ அழகா வாங்குறேன், ஆ நம்ம எங்கேயாவது பார்க்கலாமா பேசலாமா அப்படின்லாம் விட்டுக்கிறாருங்க டைலாகு. ஐயோ ஐயோ ஐயோ, அத்தை ஏன் கேக்குறீங்க? அத்தையா டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்க இந்த ஒயர்லெஸ் எல்லாம் கேக்குறாங்களோ இல்லையோ, இந்த whatsapp ஆடியோ தான் புல்லும் கேட்டுனுக்குறாங்க. அவங்க மட்டும் இல்லை, வேர்ல்டு ஃபுல்லா whatsapp ல அதான் போயினே இருக்குது. ஆ மொத்தத்துல whatsapp செம்மையான ஆப்புங்க.
ஏன் இம்மாம் பெரிய வண்டி சோக்கா ஓடுறதுக்கு காரணமே புல்லா ஏத்தின பெட்ரோலோ என்ஜின் புல்லா ஏத்தின என்ஜின் ஆயிலோ கிடையாது. முன்னாடி தொங்க விட்டுக்கிறோம் பாத்தியா எலுமிச்சம்பழம், அதனால்தான் ஓடுது அப்படின்ற மாதிரி இருக்குது. இப்போ புதுசா வேர்ல்டு கப்ல ஒரு ட்ரெண்டை கிளப்பி விட்டுனுக்குறாங்களோ. இந்த லீக் ஆட்டத்துல கூட சவுத் ஆப்பிரிக்கா, பாகிஸ்தான், அயர்லாந்து இவங்க கூட பச்சை சட்டை போட்டவங்க எல்லாம் விளாண்டு ஜெயிச்சிட்டோம் நம்ம. அதே போல அடுத்து பங்களாதேஷ் கூட தான் விளையாட போறோம், ஜெயிச்சது தான் போறோம் அப்படின்னு கன்ஃபார்மா இருந்தாங்க. மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே சொல்லி புது ட்ரெண்ட் ஆகிட்டாங்க, ஜெயிச்சு விட்டாங்க. நான் என்ன சொல்றேன், இந்த அம்மா உணவகம், அம்மா குடிநீர், அம்மா பேருந்து, இதுல எல்லாத்துலயும் பச்சை பச்சையா கொடுத்து ட்ரெண்ட் ஆகுன மாதிரி இந்தியாவுக்கு ஆப்போசிட்டா விளையாடுறவங்க அத்தனை பேரும் பச்சை கலர் ட்ரெஸ் தான் போட்டுன்னு வரணும் அப்படின்னு ஒரு புது ட்ரெண்டை கிளப்பி விட்டா எப்படி இருக்கும்? நான் சொல்றீங்க, நமக்கு ஏன்பா வம்பு, டீயை குடிச்சின்னு கிளம்ப போயிடுறோம். ம் டீ ஆறல நாரிச்சி பட்டா.